ஆற்றூர் அருகே லாரி சக்கரத்தில் சிக்கி வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே உள்ள சிதறால் பள்ளிக்கோணம் பகுதியைச் சேர்ந்தவர் ஸ்டாலின், வயது 35. இவர் வெல்டிங் தொழிலாளியாக வேலை பார்த்து வந்தார். நேற்று இரவு ஸ்டாலின் ஆற்றூரில் இருந்து சிதறால் நோக்கி மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர் பருத்திவிளை ரேஷன் கடை அருகே வந்தபோது, சாலையில் உள்ள ஒரு பெரிய பள்ளத்தில் சிக்கி கீழே விழுந்துள்ளார். அப்போது எதிரே அருமனையில் இருந்து மரத்தடிகளை ஏற்றிக் கொண்டு ஆற்றூர் நோக்கி வந்து கொண்டிருந்த லாரி ஒன்று கண்ணிமைக்கும் நேரத்தில் ஸ்டாலினின் தலைமீது ஏறி இறங்கியது. இதில் அவர் தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்தார். இதுகுறித்து அக்கம் பக்கத்தினர் உடனே திருவட்டார் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். உடனே போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து ஸ்டாலினின் உடலை கைப்பற்றி ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் லாரியை பறிமுதல் செய்து போலீஸ் நிலையம் கொண்டு வந்தனர். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இறந்த ஸ்டாலினுக்கு சாதிகா மோள் என்ற மனைவியும் கோகுல கிருஷ்ணன் என்ற மகனும் உள்ளனர்.